Assalamu alaikum everyone. இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற இந்த கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட பயங்கரமாக செல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படி திரும்பவும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்ததுனால தான் நான் ஃபோட்டோஸ் எதுவுமே வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணாமல் இருந்தேன். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் திரும்ப வந்துட்டதுனால திரும்பவும் நான் உங்களுக்காக ரீபோஸ்ட் பண்ணுறேன். இதில் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. நான் சொன்ன ரெண்டே ரேட்டு தான் இதில் இருக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. இவ்வளோ தான் இந்த இதோடைய ரேட்டு. நீங்கள் எப்படி எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான். ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸை பாருங்கள், நான் குயிக்காகவே எடுத்து போடுறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது. பட் இது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஓல்டு தான் இது, ஓல்டு கலெக்ஷன்ஸ் தான். பட் வந்து நான் உங்களுக்கு இரநூத்தி எண்பதுக்கு தர்றேன். இது ஆரம்பத்தில் சக்கப்போடு போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற எல்லாமே இரநூத்தி எண்பது ரேஞ்சில் வரக்கூடியது தான். ஓகேங்களா? இதில் பாருங்களேன், என்கிட்ட கொஞ்சம் யூனிஃபார்மாக இருக்குங்க. எல்லோ கலர் வேணும்னா பார்த்துக்கோங்க. ஒரு நாலு கலர் இருக்குதுன்னு நினைக்கிறேன் எல்லோவில். இது எல்லாமே நம்மக்கிட்ட யூனிஃபார்மாக இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். ஓகே, இது பிளாக்கு, மயிலிறகு மாதிரியான டிசைன் அப்படின்னா இது. ஸோ இதில் பிங்க்கு இருக்குது, பிளாக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரேஞ்சு தான். ஓகே, நான் குயிக்காகவே போடுறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் குயிக்காகவே நான் எடுத்து எடுத்து போடுறேன். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. செக்கட் மாடல் கொஞ்சம் மச்சம் வருது. ஓகே, இது பூனம் டைப்பு. இது நான் முந்நூற்றம்பது தான் போடணும். ஓகே, ப்ளூ கலர், இதுலேயே வந்துட்டு க்ரீன் கலர். இதெல்லாம் சனா சில்க் மாடல். இது பாருங்கள், இது பிராசோ மாதிரியான டைப்பு, ஃபுல் எம்ப்ராய்டு. சாரி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும், எம்ப்ராய்டு. அப்புறம் மல்டி கலர் மாதிரி. ஏய், ஸ்டோன் விழுந்துச்சு. ஆமாம், ஒன்று ரெண்டு விலை தான் செய்யுது. இதை நான் போன வீடியோலேயே பார்த்தேன். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுங்க. சாரி வந்து பிளேனாக தான் இருக்குது. நான் கூட இதை நினச்சேன் ஒரு டிசைன் போல் அப்படின்னு பார்த்தா இது ப்ளவுஸுங்க. ஸோ ப்ளவுஸு தான் அப்படி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக பிளேனாக தான் இருக்குது. ஓகேங்களா? இதை நான் எப்படி மடிக்கிறது? ஓகே, அப்படி மடிச்சுக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு பட்டு மாதிரின்னு வைங்களேன். இது எழுநூற்றம்பது ரேஞ்சா? சரி ஓகே, இரநூத்தி ஐம்பது ரூபான்னு போட்டோம். இரநூத்தி எண்பதுன்னு திரும்ப மாற்றக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே இரநூத்தி எண்பது ரேஞ்சு தான். இதில் வந்து உருவம் இருக்குது, அதனால் இரநூத்தி எண்பது. ஸோ இரநூத்தி எண்பதை பொறுத்த வரைக்கும் இன்னும் இன்னும் நான் உங்களுக்காக பண்ணித்தரேன். என்னென்னா இந்த இரநூத்தி எண்பதில் நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு இருபது இப்படிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் இன்னும் ஒரு முப்பது ரூபா கம்மி பண்ணி இரநூத்தி ஐம்பதாக போட்டுறேன். ஓகேங்களா? இது பாருங்கள், இது ஆரம்பத்திலே வித்த சாரி தான், நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன். இப்படி சைடாக பார்க்கும்போது அந்த ரிஃப்ளெக்ஷன் நல்லாயிருக்கும். அதில் இன்னொன்று, அதுலேயே இன்னொன்று. ஓகே, இதில் கிட்டத்தட்ட ஒரு நாலு சாரி கிட்ட இருக்குது. அப்புறம் செக்கெட் மாடல், இது நீங்கள் கடைகளில் எடுத்திருப்பீங்க. இரநூத்தி எண்பதுக்கு இப்போ எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே இரநூத்தி எண்பது. ஸோ அதோட முடிஞ்சா இப்போ பார்க்க போகிறது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரேஞ்சு. ஆனால் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் டேக் இருக்கும். உங்களுடைய விருப்பம், நீங்கள் எப்படின்னாலும் செல் பண்ணிக்கோங்க. ஒரு நூறுரூவா வச்சு கூட செல் பண்ணிக்கலாம், இல்லை நூற்றம்பது இரநூறு வச்சு கூட செல் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காட்டன் மாதிரி தான் இருக்குது பார்க்க. இந்த காட்டன் ஃபீல் தான் வருது எனக்கு. இது எவ்வளோன்றதெல்லாம் தெரியல, ஆனால் பட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரம் ரூபாய் ரேஞ்சு. என்னப்பா முகப்புலாம் வருதுங்க இதில். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை அப்படியே திருப்பணும், நம்ம இப்படியே பார்த்தலாம். நல்லா இருக்குல்ல? ப்ளூ கலர் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பார்டர் ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. எழுநூற்றம்பது ரேஞ்சு. பில்லு எல்லாம் அப்படியே தான் இருக்கும். நான் நிறைய டைம் மென்ஷன் பண்ணிட்டேன், பில் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அது உங்களுக்கு செல்லுக்கு யூஸ் ஆகும். எழுநூற்றம்பது ரேஞ்சு. ஸோ பில்லு இருக்கிறதுனால உங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா இது நிஜமாகவே அந்த ரேட்டுக்கு செல்லானது தான். ஆனால் ரொம்ப நாளாக விற்காமல் போனால் அதோடைய தன்மை மாறிடுமோ, இல்லைன்னா அது நஷ்டம் தான். உண்மையாக சொன்னால் இப்போது இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம வாங்குறோம்ல, ஃபஸ்ட்டில் வாங்கும்போது ஒரு வேளை இது கிடந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு நஷ்டமாயிரும். ஸோ அப்படி ஆன ஒரு சாரீ தான் இது. வந்து நான் இருந்து அப்படி நஷ்டமாகுதே அப்படின்றதுக்காக தான் இதை செல் பண்ணுறாங்க. அப்படி இவ்வளோ தான் நம்ம வாங்கி உங்களுக்கு போட்டு விட்றோம். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த சாரீ வந்து நான் ஐநூற்றி ஐம்பதுக்கு ஆஃபர்னு போட்டிருந்தேன். ஆஃபர்னு சொல்லி ஐநூற்றம்பதுக்கு நான் போட்டிருந்தேன், ஆஃபர்னு சொல்லி. ஆனால் இப்போது ஐநூற்றம்பது ரூபா, சாரி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. ஆஃபர்னு சொல்லி நானே போட்டிருக்கேங்க. ஒர்க் மாடல் தான் இது.
கொஞ்சம் கஷ்டம்தான் உண்மையிலே. இப்படி ஒரு பாதிப்பு நான் வாங்கி எனக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே நான்லாம் மனசு உடஞ்சிருவாங்க. எவ்வளோ லாஸ் தெரியுமா இது. உண்மையிலே கடைக்காரவங்களுக்கு இது ஒரு பெரிய லாஸ் தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா அவங்க ரீட்டெயிலில் ப்ராஃபிட் பார்த்துருவாங்க. அதனால் இது ப்ராஃபிட் கணக்கில் தான் வரும். ஆனால் அவங்களுக்கு வர்ற ப்ராஃபிட்டை கம்மி பண்ணிடும். எழுநூற்றி ஐம்பது சுப்பலக்ஷ்மி சில்க்ஸ், தஞ்சாவூர். இது எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இந்த டைப்பில் நான் எடுக்கல, இந்த மாதிரி பார்டர் வச்சு நான் எடுக்கல. ஆனால் இந்த மாதிரியான கிளாத்தில் எடுத்திருக்கேன். எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு அந்த டைமில் நாங்கள் வாங்கியிருக்கோம். எழுநூற்றி இருபதுக்கு வாங்கினோம். எழுநூற்றி எண்பது எண்ணூறு இந்த மாதிரி ரேட்டில் வந்து நான் செல் பண்ண ஞாபகம் இருக்குது. ஓகே, ப்ரைஸை பார்க்க தேவையில்லை, எல்லாத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எழுநூற்றம்பதுன்ற ரேட்டு. இதில் ரெண்டு சாரீ இருந்தது. ஓவரால் வந்துட்டு இந்த இந்த டைப்பில் மட்டும் யூனிஃபார்மாக எடுக்கலாம்னு தான் நினைக்கிறேன். எப்படியும் ஒரு பத்து சாரியாவது இருக்குன்னு தான் பார்க்குறேன். இதை பாருங்கள், இதோட ரெண்டு இதே டைப்பில் எனக்கு தெரிஞ்சு நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். இதே டைப் தான் நிறைய வருது, இந்த டைப் தான் நிறைய வருது. ஓகே, எல்லோ ப்ரைஸ் இது நல்லா இருக்குமே. ஸோ இந்த சாரீ இந்த இருக்குல்ல, இது வந்து ஆக்சுவலாக ப்ளவுஸ் தான். சாரியுடைய கான்செப்டை பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக வந்துடும், பார்டர் இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸு இந்த கலருக்கு பதிலாக இந்த கலர்னு வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்க முடியுமான்றதை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆனால் மட்டும் வாங்குங்க. ஆனால் இது பாசிபிளானு பார்த்துக்கோங்க, வெளியில் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியுமா அப்படின்னு. உருவம் இருக்குது. ஸோ உருவம் வச்சுருக்கிறதுனால இரநூத்தி எண்பதுக்கு இதை வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இரநூத்தி எண்பது கேட்டகரி. இதுவும் இரநூத்தி எண்பது தான். கிரே கலர். இதெல்லாம் முந்நூற்றம்பது. நீங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், முந்நூற்றம்பதுக்கு இது கிடைக்குமா என்னன்றது. ஓகே, இது ஓப்பன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் காட்டவா? ஒன்ஸ் இருங்களேன், சும்மா இது இப்படி மட்டும் போட்டு பார்ப்போம்.
பார்த்துக்குங்க, சாரி ஃபுல்லாக அப்படி இருக்கும். அப்போது இன்னும் ஓப்பன் பண்ணாலும் அதே தான் இருக்கும். ஃபுல் எம்ப்ராய்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் இதெல்லாம் பெரிய டிஃபெக்ட் இல்லை. பட் நீங்கள் பாருங்கள், ஓகேண்ணா எடுங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூலாம் இருக்குல்ல, ரேட்டை குறைச்சி தாங்கன்னா குறைச்சி தரேன். இது இதை நான் போன வீடியோவும் காமிச்சிருந்தேன், அந்த மாதிரி சின்ன இஷ்யூ இருக்குது. ஆனால் இதில் ஸ்டோனை ஒட்டிடலாம், இருந்தாலும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பார்டர்லாம் பார்த்துக்கோங்க எப்படி வச்சுருக்கேன் பற்றிலா. இது வந்துட்டு உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது. பாருங்கள், பிடிச்சிட்டு தான் எடுங்க. இருங்க, இன்னும் ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். இந்த சாரியை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? லைக்ரால தான் வரும். இதில் இஷ்யூ என்னென்னா, இந்த இருக்குல்ல, இதில் ஒட்டின அந்த கம்மு வந்து தனியாக தெரியுது. இதெல்லாம் வந்துட்டு ஸ்டோன் இருந்த இடம் ஸ்டோன் விழுந்துருச்சு. என் கை இப்படி தெரியுது. ஓகே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ தான். இதனால தான் வந்துட்டு நான் அந்த சாரியை இந்த இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் ஸ்டோன் இருந்த இடம் தெரியுதா? ஸ்டோன் விழுந்துருச்சு, அதனால தனியாக தெரியுது. நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த இருக்குல்ல, இதில் உள்ள ஸ்டோன் எடுத்து இதில் நீங்கள் ஒட்டிக்கோங்க. இந்த ஒரு சின்ன வேலை மட்டும் இந்த சாரியில் இருக்குது. இதனால இந்த சாரியை நான் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன். ஓகே, இதெல்லாம் பாருங்கள். மற்றபடி இது வந்து இந்த மாதிரியான சாரியில் வந்துட்டு இஷ்யூலாம் கிடையாது. இப்போது ஒரு பெரிய சாரியில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது அப்படின்றதுனால அதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். மற்றபடி இந்த சாரியில் வந்துட்டு உங்களுக்கு இஷ்யூலாம் கிடையாது. இது நாளாகுது அப்படின்றதுனால நாங்கள் செல் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? மற்றபடி வேறு எந்த குறையும் இல்லை. தயவு செஞ்சு எதுவும் நினச்சிடாதீங்க, ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது அதனால் அந்த ரேட்டுக்கு போடுறோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றதுனால செல் பண்ணுறோம், அவ்வளோதான். அப்புறம் இதை பாருங்கள், கிரே கலர். இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸு. ஓகேங்களா? இது ப்ளவுஸு, இதான் சாரி. ஒரு சாரி வந்து கேட்லாக் கூட காமிச்சேன்ல, அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் இதை பாருங்கள், இதுவும் வந்துட்டு உங்களுக்கு இது நம்ம பார்த்த மாடல் தான். இது நம்ம புதுசாக பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். இதெல்லாம் பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? அப்புறம் இதை பாருங்கள், நல்ல மாடல்.
இது போன வீடியோவில் வேறு கலர் பார்த்துருந்தோம், இதில் இந்த கலர் ஒன்று வந்திருக்கு. இது ஃப்ளோட்டிங் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. முகப்பு வந்துட்டு இங்கே இருங்கங்க, இந்த இருக்க முகப்பு, இது ப்ளவுஸு. ஓகேங்களா? ஸோ முகப்பில் பெருசாக எதுவும் கொடுக்கல, பார்டர் மட்டும்தான் வந்திருக்கு இந்த டிசைனில். ஓகே, பார்த்தீங்களா? சரி, ஓகே. அடுத்து இது வந்து உங்களுக்கு ஃபுல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட்டு கண்டிப்பாக போக தான் செய்யும் எனக்கு தெரிஞ்சு. ஸ்டோன் இந்த பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா ஸ்டோன் கண்டிப்பாக விழாது, அது ஒன்று மட்டும் ஷுவராக தெரியும், கண்டிப்பாக விழாது ஸ்டோனு. ஏன்னா இது வந்துட்டு நெட் மாதிரி கொடுத்துருக்காங்க, தெரியுதா? கண்டிப்பாக விழாது. ஆனால் சாரி ஃபுல்லாக வந்துட்டு ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. பிரிண்ட்டு ஒரு நெட் சாரி மாதிரி இருக்குது, பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்நூற்றம்பது ரேஞ்சு. இது எவ்வளோன்றதெல்லாம் எனக்கு தெரியல, பில் ஏதாவது இருந்துச்சுன்னா பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க இது. ஓகே, இதையும் பாருங்கள், இதை பாருங்களேன். இதெல்லாம் ரேட் அதிகமாக வர்றது தான். கிளிட்டர் கிளிட்டர் வந்துட்டு உங்களுக்கு கம்மை வச்சு ஒட்டியிருக்காங்கன்றதுனால போகாது. பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கு. இப்போ நான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறது எல்லாமே வந்துட்டு ஏதோ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சாரியோ இல்லை ஒரு ஏழ்நூறுவா எண்ணூறுரூவா சாரி அந்த மாதிரி சாரி எல்லாம் நான் சொல்லலை. வெறும் முந்நூற்றம்பது ரூபா சாரிக்கு தான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அதில் இந்த ஒன்று. அப்படின்னா இதோட கிட்டத்தட்ட ஒரு நாலு சாரி கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் இது. ஓகே, ஃபைனல் ஒன்று, இதையும் பாருங்கள். நம்ம ஒரு சாரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்ல, அதில் வந்துட்டு இது வந்து லைட் எல்லோ, ஒரு சாண்டில் மாதிரி எல்லோ, தெரியுதா? நல்லா இருக்குது எல்லோ கலர். பட்டு மாதிரி நம்ம ஃபஸ்ட்டில் ஒன்று பார்த்தோம்ல, முகப்பெலாம் கொடுத்துருந்தாங்களே பாருங்கள், பல்லுலாம் கொடுத்துருக்காங்க, முகப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த சாரி தான். ஓகே, அப்புறம் இது லாஸ்ட்டாக இது. ஆனால் இது வந்துட்டு ஓல்டு மாடல் தான். ஆனால் இப்படி டிசைனில் நான் இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் பார்க்கவே இல்லை, ஒரு நாள் கூட இந்த மாடல் நான் பார்த்ததில்ல. பத்தாததுக்கு என்னென்னா அந்த ஸ்டோன், இது கண்டிப்பாக விழாத ஒரு ஸ்டோன் தான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னது போல் தெரியுதா, இது கண்டிப்பாக அந்த ஸ்டோன் மட்டும் விழாது.
பாருங்களேன், ஏதோ இந்த கல்யாண பொண்ணுக்கு அந்த ஷால் வேர் பண்ணுவாங்க அந்த மாதிரி இருக்குது. ஆனால் சாரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்துட்டு இந்த டிசைன் வித்தியாசமான ஒரு சாரீ தான். நான் செல்லுக்கு எனக்கு வரவே இல்லை, நான் அந்த மாதிரி பார்க்கவும் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது. இது வேணும்னா இதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகே, இருந்த எல்லா கலெக்ஷன்ஸையும் காமிச்சிட்டேன். ரேட்டும் எவ்வளோ கம்மின்றதையும் காமிச்சிட்டேன். இந்த கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணணுமா இல்லை எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நினைக்கணுமா அப்படின்ற என்ன தாட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது எவ்வளோ ரேட் வெளியில் வரும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டோம். ஓகேங்களா? Okay, thank you friends.